தாஜுதீனின் ஆத்மாவுக்கு அநீதி இழைக்க வேண்டாம், நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு, உண்மைகளை கண்டறியுமாறு வலியுறுத்து என்பதாக அந்த செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. அதே போல தமிழன் பத்திரிகையில் தாஜுதீன் கொலை விவகாரம் பக்கச்சார்பற்ற விசாரணை, அரசாங்கத்தை வலியுறுத்துகிறார் நாமல் எம்பி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பது நாங்கள் காணலாம். இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அதே போல மாவிய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே இந்த மாவிய பத்திரிகையில் கஜானுடைய மகன் தெரிவித்த கருத்து, தாத்தாவை மரான்ன அம்மாட்ட ஓனேவுனா கஜ்ஜாகே புத்தாகேன் அந்தலோத்கம பிரகாஷாக் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். அதே போல் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்த கருத்து மாவிய பத்திரிகையில் பன்னப்பு கண்டெய்னர் வாகன ஆண்டுவ தாஜுதீன் யலி கொடதானவ என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். குறிப்பாக இந்த கண்டெய்னர் தொடர்பான விவகாரங்களை மூடி மறைப்பதற்காக தாஜுதீன் தொடர்பான விடயங்களை அரசாங்கம் இப்போது தோண்டி எடுக்கிறது என்பதாக நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்த கருத்தாக அந்த செய்தி இன்றைய தினம் மௌவியம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அவர் தெரிவித்த கருத்தை முழுமையாக நாங்கள் பார்க்கலாம். வசீம் தாஜுதீன் மரணத்தை தமது அரசியலுக்காக பயன்படுத்திக் கொள்ளாமல் அரசாங்கம் நடுநிலையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த விடயத்தை அரசியலுக்கு பயன்படுத்துவது அவரது ஆத்மாவுக்கு இழைக்கும் மாபெரும் அநீதியாகும். அரசியல் பேசுபொருளுக்காகவே போலீஸ் ஊடக பிரிவு விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளது என்பதாக நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்திருப்பதாக செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் parliament உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தொடர்பான விடயங்களை தெரிவித்திருக்கிறார். எனவே நேற்று கட்சி காரில் இடம்பெற்ற தொகுதி அமைப்பாளரான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த அரசாங்கமும் நல்லாட்சி அரசாங்கமும் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன, விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டன. தேர்தல் மேடைகளில் குறிப்பிட்ட பொய்களை உண்மையாக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். வசீம் தாஜுதீன் மரணம் தொடர்பில் நாராயண்பேட்டை போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியை கைது செய்து போலியான வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்கும் கடந்த அரசாங்கத்தின் அதிகாரிகள் முயற்சித்தார்கள். அந்த அதிகாரிகள் தான் இந்த அரசாங்கத்தின் உயர் பதவியில் இருக்கிறார்கள். முன்னாள் கடற்படை தளபதி கைது விவகாரத்தில் போலியான வாக்குமூலம் வழங்குவதற்கு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டதாக குறிப்பிட்டு போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் நீதிமன்றம் சென்றிருக்கின்றார். ஒரு சில அதிகாரிகள் போலியான சாட்சியங்களை திரட்டி அரசாங்கத்தையும் ஆட்சியாளர்களையும் திருப்திப்படுத்த முயற்சிக்கிறார்கள். வசீம் தாஜுதீன் மரணம் தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் ஊடகங்களுக்கு விடயங்களை குறிப்பிடுகிறார். இந்த விடயம் தொடர்பான விசாரணையின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்துக்கு அறிக்கையிட வேண்டுமே தவிர ஊடகங்களை குறிப்பிடக்கூடாது. அரசியல் பேசுபொருளுக்காகவே இந்த விடயம் தற்போது வெளிப்படுத்தப்படுகிறது. வசீம் தாஜுதீன் மரணம் தொடர்பில் நடுநிலையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தொடர்ந்தும் வலியுறுத்துகின்றோம். இந்த விடயத்தோடு தொடர்புடைய சிசிடிவி காணொலிகள் இடுப்பில் கை வைத்துக் கொண்டிருப்பவர் தனது கணவர் என்று அவரது மனைவி குறிப்பிட்டதாக போலீசார் குறிப்பிடுகிறார்கள். அந்த நபர் கடந்த காலங்களில் யாருடன் இருந்தார், யாருக்காக செயற்பட்டார் என்பதை போலீசார் விசாரிக்க வேண்டும். வசீம் தாஜுதீன் மரணத்தை தமது அரசியலுக்காக பயன்படுத்திக் கொள்ளாமல் அரசாங்கம் நடுநிலையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த விடயத்தை அரசியலுக்கு பயன்படுத்துவது அவரது ஆத்மாவுக்கு விளைக்கும் மாபெரும் அநீதியாகும். ரணில் வாரம், ஐஸ் வாரம் முடிவுக்கு வந்துவிட்டது. தற்போது வசீம் தாஜுதீன் வாரம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வாரங்கள் எவ்வாறானதாக இருக்கும் என்று தெரியவில்லை. அரசாங்கத்தின் நோக்கத்துக்கு அமைய போலீஸ் ஊடக பேச்சாளர் ஊடகங்களுக்கு பொய்யான விடயங்களை குறிப்பிடுவதும் நீதிமன்ற விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ள விடயங்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் தகவல்களை குறிப்பிட்டால் அவருக்கு எதிராக எதிர்வரும் நாட்களில் சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்பதாகவும் நாமல் ராஜபக்ஷ எம்பி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே ரணில் வாரம், ஐஸ் வாரம், இப்போது தாஜுதீன் வாரம் என்று குறிப்பிடார். ஆனால் அதில் உண்மைகள் இல்லையா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாகவும் இப்போது பல்வேறு தரப்பும் கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். எந்த வாரம் வந்தாலும் அந்த வாரத்தில் குறிப்பிடப்படுகின்ற விடயங்கள் எல்லாம் கடந்த காலங்களில் நாட்டில் இடம்பெற்ற மிக மோசமான சம்பவங்களின் பின்புல விடயங்கள் என்பதாக நாங்களும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.